P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் இளைய மகன் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களின் அடுத்த புதிய படத்தோட அப்டேட்டு நாளை மாலை வெளியாகும். கொம்பு சீவி மற்றும் படைத்தலைவன் திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திரைப்படம் திரைக்கு வருகிறது, கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்த படப்பிடிப்பில் அவர் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த திரைப்படத்தோட படப்பிடிப்போட போஸ்டர் நாளை வெளியாகும். அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நாளை மாலை ஆறரைக்கு வெளியிடப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் மற்றும் பல நடிகர்கள் புதுமுகங்கள் நடிக்கிறாங்க. அந்த திரைப்படம் லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இயக்குனர் மற்றும் யார் எல்லாம் வந்து போஸ்டர் நாளை மாலை ஆறு மணிக்கு யார் யார் என்று, எந்த படத்தை இயக்குறது, ப்ரொடியூசர் யார், இந்த திரைப்படத்தோட நடிக்கும் ஹீரோயினை யாருன்னு சொல்லி நாளை ஆறரை மணிக்கு எல்லா செய்தியும் வெளியாகும். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகனின் சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமையும். படைத்தலைவன் மற்றும் கொம்பு சீவி தொடர்ந்து இந்த திரைப்படத்தில் ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அந்த திரைப்படத்திற்கு அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு சைன் போட்டார். இடையில கூட சொல்லியிருந்தார், எல்லா பேச்சுவார்த்தையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முடிஞ்ச பிறகு அந்த திரைப்படம் என்ன திரைப்படம் என்று, எந்த இயக்குனர் என்று வெளியிடும் என்று சொன்னார்கள். நாளை ஆறரை மணிக்கு சண்முக பாண்டியன் நடிப்பில் புதிய திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகும். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகம். கேப்டனோட ரசிகர்களுக்கும் சரி, சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவரோட ரசிகருக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக அடுத்தடுத்த படத்தில் கம்ப்ளீட் ஆகிட்டே இருப்பார். தொடர்ந்து வருஷத்துக்கு மூணு நாலு திரைப்படங்கள் வெளியிடுவார். நாளை மாலை ஆறரை மணிக்கு அடுத்த திரைப்படத்தோட லுக் வெளியிடுவார். நாளை ஆறரை மணிக்கு வெளியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சண்முக பாண்டியன் புதிய திரைப்படத்தோட அப்டேட்டு நாளை ஆறரை மணிக்கு வெளிவரும். அதை நம்ம என்னென்னு பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.